பிரியமான இறை உறவுகளே, வியாழக்கிழமை குழந்தைங்களுக்குரிய நாள். நிறைய வேலைகளில் அன்பர்களை கோபத்தினால நம்ம நிறைய இழப்போம். கோபம் ஒரு மனிதனை அழிக்கும். நீங்க செய்த நிறைய நல்ல காரியங்களை யோசிச்சு பாருங்க. நீங்க கோபப்பட்டு பேசுற ஒரு வார்த்தையால் நல்லதெல்லாமே மறைந்து விடும். நல்லதெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டாங்க மனுஷங்க. தான் ஏற்கனவே சொல்லியிருக்கல, நிறம் மாறுபவர்கள் தான் மனிதர்கள், மறந்துடுவாங்க. நீ கோபமா சொன்ன அந்த ஒரு வார்த்தையை பிடித்து கொண்டு உனக்கு எதிராக செயல்படுவார்கள். எனவே கோபம் மனிதனை அழிக்கும். இறைவார்த்தை தருகிற பாருங்க, கோபத்தினால் என்ன வரும்? நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 11வது வார்த்தை. பைபிள் இருந்தா எடுங்க, நான் வாசிக்க வாசிக்க நீங்களும் வாசிங்க. எடுத்துட்டீங்களா? நீதிமொழிகள் 29:11. அறிவில்லாதவர் தம் சினத்தை அடக்க மாட்டார். நல்லா நான் சொல்ல, பைபிள் சொல்லுதுங்க. யாரெல்லாம் கோபப்படுறோமோ அவங்க எல்லாம் அறிவில்லாதவர்கள். நான் சொல்ல, ஆண்டவர் சொல்றார். தேவையில்லாம கோபப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. அறிவில்லாதவர் தான் கோபப்படுவாராம், நீதிமொழிகள் சொல்லுகிறது. எனவே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. கோபம் உங்கள் நற்பெயரை கெடுக்கும். கோபம் உங்கள் குடும்பத்தை உடைக்கும். கோபத்துல உறவுகள், எத்தனையோ உறவுகள் அழிந்திருக்கிறது. கோபத்துல கொலை செய்தவர்கள் இருக்கிறார்கள். கோபத்துல தன் நற்பெயரை கெடுத்து கொண்டவர்கள் இருக்கிறார்கள். நீ நான் அதுல ஒருத்தரா மாறிடக்கூடாது. கோபத்தை குறைங்க. இறைவார்த்தை பாருங்க, அறிவில்லாதவர் தம் சினத்தை அடக்க மாட்டார், ஞானம் உள்ளவரோ, கோபத்தை கண்ட்ரோல் பண்றவங்களை ஆண்டவர் எப்படி சொல்றாரு பாருங்க, ஞானம் உள்ளவரோ பொறுமையோடு இருப்பதால் அவர் சினம் ஆறும். பொறுமையா இரு, சினம் போகும். ஆண்டவருக்காக நான் அமைதியா இருக்கிறேன்னு நினைச்சுக்கோங்க. நிறைய நேரத்துல பாருங்க, நிறைய செய்தாலும் விவேகமா இராததால் நம்ம செய்ததெல்லாமே இல்லாம போயிடும். காரணம் கோபம். கோபம் வருகிற பொழுது என்ன நடக்கும்னா, வார்த்தையை விட்டுருவோம், செயல்களை கண்ட்ரோல் பண்ண மாட்டோம், அந்த சூழ்நிலைகளை நம்ம சரியா கையாள மாட்டோம். மீண்டும் சொல்றேன், ரொம்ப முக்கியமானது, நல்லா கேளுங்க. இன்னைக்கு ஜெபத்துல ஆண்டவர் தான் மையப்படுத்துகிறார். கோபத்தினால் வார்த்தைகளை விட்டு விடுவீங்க. அப்படியே ஒரு வார்த்தையில உங்க மனைவி பத்தி தவறா பேசிடுவீங்க, ஒரு வார்த்தையில உங்க கணவரை பத்தி தவறா பேசிடுவீங்க, ஒரு வார்த்தையில உங்க பிள்ளைகளை பற்றியே தவறா பேசிடுவீங்க, ஒரு வார்த்தையில உங்க பெற்றோர்களை பத்தி பேசிடுவீங்க. இது எல்லா உறவுக்கும் பொருந்தும். அண்ணன், தம்பி, சித்தப்பா, சித்தி, மன்னி, மாமியார், மருமகள், மருமகன், எல்லா உறவுக்கும் பொருந்தும். நீ கோபத்துல நீ எதை கையாண்டாலும் வார்த்தையை விட்டுருவீங்க. உங்க செயல்களும் பாதிக்கும். ஏதாவது ஒண்ணு செய்திருவீங்க, கையை ஓங்கிடுவீங்க, தெரியாம அடித்து விடுவீர்கள். எதையா நீங்க செய்யணும்னு நினைச்சிருக்க மாட்டீங்க. என்ன என்றால் விவிலியம் சொல்கிறது, கோபப்படுகிறவன் அறிவற்றவன்.
அதாவது தேவையான கோபத்தை பத்தி பேசல நான், தேவையில்லாமல் வருகிற கோபத்தை பத்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்ல வராரு நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் கோவப்படுறவங்க, எடுத்த எடுப்பெல்லாம் கோவப்படுறவங்க, எடுத்ததற்கெல்லாம் கோவப்படுறவங்க அறிவில்லாதவர்கள் விவிலியம் சொல்லுது. அப்படி விட்டுருவோம். மூன்றாவது, அந்த சூழ்நிலையே மாத்திடுவோம். வேற ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கோம், ஆனால் நீ சினமாய் மாறியதால், கோபமும் மாறியதால் அந்த சுச்சுவேஷனே உங்களுக்கு எதிராக போயிடும். யார் காரணம்? நீங்க தான். நீங்க கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணியிருந்தீங்கன்னா அழகா அதை ஹேண்டில் பண்ணிருக்கலாம், விவேகமா செயல்பட்டு இருக்கலாம். நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணாததுனால அந்த சூழ்நிலையே உங்களுக்கு எதிராக மாறிடும், நமக்கு எதிராக மாறிடும். அப்படின்னு கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு சிலவற்றை உங்களுக்கு நான் பரிந்துரைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்க கோபப்படுறீங்கன்ற ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க உளவியலாளர்கள். அவேர்னஸ் நம்ம ஏத்துக்கணும், நம்ம கோவப்பட்டோன்றத நீங்க உணருங்க. ரெண்டாவது, எங்கெல்லாம் கோவப்படுறோன்றதை யோசிங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சூழ்நிலைகளில் உங்களுடைய ரெகுலேட் your emotions, அதாவது அந்த சூழ்நிலைகளை உங்களுடைய எமோஷன்ஸ், உங்களுடைய உணர்வுகளை நீங்க ரெகுலேட் பண்ண பாருங்க. அந்த சூழ்நிலை அப்படி எப்படி இருந்தோம்ன்றதை யோசித்து பாருங்க. ரெண்டாவது, அந்த கோபத்தையே அடக்கிட்டே இருந்தாலும் அது நோயா மாறிடும். அப்படின்னா மூன்றாவது, அந்த கோபத்தை தகுந்த முறையில நீங்க வெளிப்படுத்துங்க. எப்படின்னா தகுந்த முறைனா மற்றவர்களை, அதாவது வித்தவுட் அக்ரஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மற்றவர்களை காயப்படுத்தாத மாதிரி, ஒரு பிரச்சனை ஏற்படாத மாதிரி, அதை கொடூரமா சொல்லாம அதை சொல்ல வேண்டிய வார்த்தைகளால் சொல்லி பாருங்க. Regulate your emotions. இந்த தனியா சில பேர் பண்ணுவாங்க, எனக்கு நல்லா தெரியும். நான் குருமானவனா இருக்கும்போது ஒரு ஃபாதர் எங்களுக்கு தியானம் எடுப்பார். தியானம் எடுக்கிற ஃபாதர் தான். ஆனா அவர் கோவப்படுவார். சில இடங்கள் நாங்க தவறு செய்யும் போது கோவப்படும் போது பல்ல கடிப்பார். பல்ல கடிச்சாருன்னா ஃபாதர் கோபமா இருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த கோபத்துல ஏதாவது சொல்லிவிட்டா நாங்க ஹர்ட் ஆயிடுவோம், நாங்க கஷ்டப்படுவோம். ஆனா அவர் கோபத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவாருன்னா, அவர் டெக்னிக் வைத்திருக்கிறார். அவர் பல்ல கடிப்பா அந்த கோபம் போயிடும். அதுக்கப்புறமேட்டு அவர் நார்மலா பேசுவார். அப்படி ரெகுலேட் your emotions நீங்களே பண்ணுங்க. மத்தவங்க ஹர்ட் ஆகாத மாதிரி என் கோபத்தை எப்படி வெளிப்படுத்தலாம், தனிமையா போறது, ஒரு பாட்டு கேட்கறது, உங்க சூழல் ஏதாவது டிவியில காமெடி பாக்குறது, பைபிள் எடுத்து படிக்கிறது, ஒரு ஜெபம் பண்றது. நீங்க அதை உங்களுக்கு எப்படியெல்லாம் கோபம் போகுமோ நல்ல வழியில, நான் கோபத்தை மாத்திரம் சொல்லி தீயதை போய் கையாண்ட கூடாது, திரும்பி போய் வேற ஒரு பாவத்துல போய் உட்காந்துட கூடாது, திரும்பியும் இன்னொரு ஒரு சூழலை உங்களுக்கு எதிராக மாத்திக்க கூடாது. நல்ல ஒரு இடத்த சூழ்நிலை உருவாக்குங்க. எனவே அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்படி எல்லாம் பண்ணலான்றத அதை பழக்கப்படுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி தெரிந்தவர்கள் இருந்தா, உளவியலாளர்கள் இருந்தா, குருக்கள் இருந்தா அவர்கிட்ட போய் பகிர்ந்துக்கோங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் கோவம் வருது, என்ன பண்ணலாம் ஃபாதர்? உங்களுக்கு யாராவது கவுன்சிலர்ஸ் இருந்தா அவங்ககிட்ட போய் சொல்லுங்க. நல்ல மனிதர்களா பார்த்து சொல்லணும். நீங்க மாதிரி பாக்குறவங்ககிட்ட எல்லாம் சொல்லக்கூடாது. வயதுல பெரியவர்கள் என்பதால் எல்லார்ட்டையும் போய் சொல்லிடாதீங்க. அவர்கள் நீங்க சொல்றதை வெளியில சொல்லாதவங்களா இருக்கணும். கான்பிடென்ஷியல் ஒரு பர்சனா இருக்கணும். வெளில சொல்லாத மனிதர்களா இருக்கணும். அவர்கிட்ட குரு கிட்ட போங்க. கத்தோலிக்கர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு இருக்கு. குருவிடம் சென்று உங்களுக்கு தனியா பேசணும் ஃபாதர் சொல்லி ஒரு கவுன்சிலிங் போகலாம். பாவ சங்கீர்த்தனத்துல சொல்லி உங்களுக்கு நீங்க செய்த தவறுகள் எல்லாம் அறிக்கையிடலாம். இப்பொழுது அந்த நிலைகள் எல்லாம் மாறும். ஆண்டவர் ஆசீர்வாதத்துல இருப்பீங்க. சொல்ல விரும்பியது ஒன்னே ஒண்ணுதான், கோவப்படாதீங்க. கோவப்படுறதால உங்க பேர் தான் கெட்டு போகும். நீங்க நினைத்தது நடக்காது. கோவப்படாமல் செய்து பாருங்க. கோவப்படாமல் இருக்கணுமா? இதெல்லாம் இல்லைன்னா ஜெபம் பண்ணுங்க. கோபத்தை எடுத்து போடுங்க, ஆண்டவரையும் கேளுங்க, அவர் எடுத்து போடுவார். கோபம் இல்லை என்றால் வாழ்க்கை விசாலம். மீண்டும் சொல்றேன், கோவப்படுவதா உங்க பெயர் தான் கெட்டு போகுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடிக்கடி கோவப்படுறவங்களுக்கு சொல்றேன், கோபம் இல்லை என்றால் உங்க வாழ்க்கை விசாலம். ஜெபிப்போம். நன்றி அப்பா, கோபம் வேண்டாம் என்ற சிந்தனை தந்திருக்கிற நன்றி ஆண்டவர். அந்த வியாழக்கிழமையில ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உங்க கிருபையை நாங்கள் காணும்படியா ஆண்டவர், உங்க வல்லமையை காணும்படியா தொடுங்க, வழி நடத்துங்க. ஆண்டவர் நம்மை தொடுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே நேற்றைய தினத்துல அப்பா என்னவெல்லாம் கருத்துக்களை வைத்தார்கள், புதன்கிழமை காணொலியில என்னவெல்லாம் விண்ணப்பங்களை வைத்தார்களோ ஒவ்வொன்றையும் பாதத்தில் வைக்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு என்ன ஜெப தேவைகள் இருக்குதோ ஒவ்வொன்றையும் ஆண்டவர் பாதத்துல வைங்க. நம்பிக்கையோடு கேளுங்க. அப்பா ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் ஆசீர்வதிங்க. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கமெண்ட்ல என்னவெல்லாம் வேண்டும் என்று ஜெப விண்ணப்பங்களை அறிக்கையிட்டுக் கொண்டே இருக்கிறார்களோ ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் பாதத்தில் வைக்கிறேன். ஆண்டவரே நீங்க தொடுங்கப்பா, ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் தொட்டு ஆசீர்வதிங்க ராஜா. உங்கள் வல்லமை நாங்கள் காணும்படியா ஆண்டவரே, உங்கள் அருளை நாங்கள் காணும்படியா, உங்கள் கிருபையிலே காணும்படியா ஆண்டவர் பேர்ல ஆசீர்வாதமா இருப்பீங்க. நல்லது நடக்கும். உங்க வேலையை மகிழ்ச்சியா தொடங்குங்க, கோவப்படாதீங்க. உங்க ஜெப தேவைகள் எல்லாம் நீங்க கமெண்ட்ல அனுப்புங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you. Take care. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர் உங்களை வழி நடத்துவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். நம்பிக்கையோடு இருங்க பிள்ளைகளை, ஆண்டவர் பெயரால் வாழ்வீர்கள். எனவே ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஆராதனை ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் இந்த ஆராதனை தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக உங்கள் ஜெப தேவைகள் எல்லாம் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப் எண்ணும் தரப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு அனுப்புங்கள். ஒவ்வொரு நாள் ஆராதனையிலும் அந்த ஜெப தேவைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். God bless you.